ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். தேவனுடைய பெரிதான கிருபையினாலே இந்த புதிய நாளிலும் நாம் இந்த இடத்துல இந்த ஊடகம் வழியாக சந்திப்பதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வேத தியான நேரத்திலும் கூட நான் எடுத்துக்கொண்ட தலைப்பானது கண்களை ஏறெடுத்து பார். கண்களை ஏறெடுத்து பார். உங்களுக்கு புரியும் என்று நினைக்கிறேன். கண்களை ஏறெடுத்து பார் என்றால் என்ன அர்த்தம்? ஸோ யாரெல்லாம் கண்களை ஏறெடுத்து பார்த்து நன்மை அடைந்தார்கள் அப்படின்றத குறித்து ஒரு இரண்டிலிருந்து மூன்று நிமிடங்கள் நான் உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள மிகுந்த ஆசைப்படுகிறேன். ஆதியாகமம் இருபத்தி ரெண்டாவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனம் இப்படியாய் சொல்லுகிறது. ஆபிரகாம் தன் கண்களை ஏறெடுத்து பார்க்கும்போது, ஆபிரகாம் தன் கண்களை ஏறெடுத்து பார்க்கும்போது, சங்கீதம் நூத்தி இருபத்தி ஒன்று ஒன்று இப்படியாய் சொல்லுகிறது, நேராக என் கண்களை ஏறெடுப்பேன். நேராக என் கண்களை ஏறெடுப்பேன். எதற்கு நேராக என் கண்களை ஏறெடுப்பேன் பார்ப்போம். மீகா ஏழாவது அதிகாரத்தில் பதினைந்தாவது வசனம் இப்படியாய் சொல்லுகிறது, அதிசயங்களை காணச் செய்வேன். யாரெல்லாம் கண்களை ஏறெடுக்கிறார்களோ அவர்களுக்கு அதிசயம் உண்டு. எனக்கு பிரியமானவர்களே, உங்கள் கண்கள் உங்களது உங்களது நெருக்கமான நேரத்திலே எங்கு ஏறெடுக்கப்படுகிறது என்பதை யோசித்து பாருங்கள். நெருக்கம் சூழ்ந்த வேளை, வியாதி சூழ்ந்த வேளை, பண நெருக்கடி சூழ்ந்த வேளை, அநேக மனிதர்களால் ஏற்படுகிற ஒரு நெருக்கம் சூழ்ந்த வேளையிலே நம்மளுடைய கண்கள் எங்கு ஏறெடுத்து பார்க்கப்படுகிறது என்பதை நாம் யோசிக்க வேண்டும். ஆபிரகாம் என்ற ஒரு விசுவாச ஆபிரகாம் என்ற விசுவாச தந்தையின் வாழ்க்கையிலே ஒரு மிகுந்த சோதனை ஏற்பட்டது. தன்னுடைய மகனை பலியாக கொடுக்க நேர்ந்த ஒரு அனுபவம். அந்த அனுபவத்தின் போது ஆபிரகாம் தேவனை விசுவாசித்து தன் கண்களை ஏறெடுத்து பார்த்தார். அப்பொழுது ஆபிரகாமினுடைய மகன் ஈசாக்கிற்கு பதிலாக ஒரு ஆட்டுக்கடா பக்கத்தில் ஒரு அதனுடைய கொம்பு சிக்கி கொண்டு மாட்டியிருந்தது. பிரியமானவர்களே, கண்களை ஏறெடுத்து பார்க்கும் பொழுது நம்மளுடைய பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு கிடைக்கிறது என்பதை நான் விசுவாசிக்கிறேன். One more example I want to tell you. ஆதியாகமம் இருபத்தி நாலு அறுபத்தி நாலின் படி ரெபேக்காளும் தன் கண்களை ஏறெடுத்து பார்க்கும் பொழுது, ரெபேக்காள் தன் கண்களை ஏறெடுத்து பார்க்கும் பொழுது தன் வாழ்க்கைக்குரிய வாழ்க்கைக்கு உரிய தகுந்த துணையை தேர்வு செய்ய முடிந்தது. யாரை தேர்வு செய்தார்? ஈசாக்கினை தன் வாழ்க்கை துணையாக தேர்வு செய்தார். எப்படி? தன் கண்களை ஏறெடுத்து பார்க்கும் பொழுது ரெபேக்காள் ஈசாக்கை கண்டார். மீகா ஏழு பதினைந்து இப்படியாய் சொல்கிறது, உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன். பிரியமானவர்களே, யாரெல்லாம் தன் கண்களை ஏறெடுத்து பார்க்கிறார்களோ, யாரெல்லாம் குறுகிய குறுகிய சிந்தனையின்றி நல்ல ஒரு பரந்த சிந்தனையோடு தேவனுக்குள்ளாக இந்த உலகத்தை பாசிட்டிவ் பாசிட்டிவ் வியூவோடு பார்க்கிறார்களோ அவர்களுக்கு மிகுந்த ஆசீர்வாதம் காத்திருக்கிறது. அன்று மோசே அத்தனை லட்ச ஜனங்களை நடத்தி கொண்டு வரும் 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 பொழுது செங்கடல் முன்பு பின்பாக பார்வோனின் சேனை என்ன செய்வது என்பது என்று தெரியாத பொழுது அவர் கண்களை வானத்துக்கு நேராக ஏறெடுத்து பார்த்து தேவனிடத்திலே ஜெபம் செய்தார். அவர் ஜெபிக்கும் பொழுது தேவன் அநேக காரியங்களை வெளிப்படுத்தி செங்கடலை இரண்டாக பிளக்க செய்தார். பார்வோனின் சேனைகளை அந்த கடலிலே மூழ்கடித்தார்.
பிரியமானவர்களே, இந்த நாளிலும் கூட நீங்கள் எந்த சூழ்நிலையில் இருக்கிறீர்கள் என்பது தேவனுக்கு நன்றாக தெரியும். நீங்கள் எப்பொழுது அவரை பார்ப்பீர்கள் என்று அவர் அவர் உங்களை நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறார். ஸோ நீங்கள் எதை குறித்து கவலைப்படாதீங்க. விசுவாசமாக இருங்க, தைரியமாக இருங்க. ஆண்டவரை நோக்கி உங்களோட கண்களை ஏறெடுத்து பாருங்க. ஆண்டவர் உங்கள் பிரச்சனைக்கான தீர்வுகளை உங்களை சுற்றியே வச்சிருக்கிறாரு, உங்களுக்குள்ளேயே வைத்திருக்கிறார். ஈசாக்க ஒரு பத்து கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் டிஸ்டன்ஸ்ல இருந்து கண்களை ஏறெடுத்து பார்க்கல, கொஞ்சம் பக்கத்தில் போய் தான் ரெபேக்காளம்மா கண்களை ஏறெடுத்து பார்த்தாங்க. அதே போல் ஆபிரகாம் ஒரு ஐம்பது கிலோமீட்டர்லையோ நூறு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல இருந்தோ அந்த தன தனக்கு தன்னுடைய மகனுக்கான பலியான ஆட்டை கண்களை ஏறெடுத்து பார்க்கவில்லை. இது கண்டிப்பாக ஒரு பர்டிகுலர் டிஸ்டன்ஸில் தான் இருந்திருக்கணும். எனக்கு பிரியமானவர்களே, இந்த புதிய வருடத்திலும் மூன்றாவது நாளிலும் தேவன் உங்களை நோக்கி சொல்லுகிறார், உங்கள் பிரச்சனைக்கான தீர்வு உங்கள் மத்தியிலே உண்டு. சற்று உங்கள் கண்களை ஏறெடுத்து பாருங்கள். ஆம், மீ மீகா ஏழாவது அதிகாரத்தில் பதி பதினைந்தாவது வசனம் இப்படியாய் சொல்லுகிறது, உங்கள் கண்கள் ஏறெடுத்து பார்க்கும் பொழுது உன்னை அதிசயங்களை காணப்பண்ணுவேன். எகிப்து தேசத்திலிருந்து இஸ்ரவேல் ஜனங்களை தேவன் பிரித்து கூட்டி வரும் பொழுது அவர்கள் கண்கள் அநேக அதிசயங்களை கண்டு பூரித்தது. கண்களை ஏறெடுத்து பார்க்கிற அனுபவம் உங்களுக்கு இருக்கிறது என்றால் உங்கள் இருதயம் கண்டிப்பாக அதிசயப்பட்டு பூரிக்கும் அனுபவம் வெகு விரைவில் வரும் என்பதை நான் ஆண்டவருக்குள்ளாக விசுவாசிக்கிறேன். பிரியமானவர்களை, கண்களை மூடி ஜெபிப்போம். அன்பும் இரக்கமும் நிறைந்த நல்ல பிதாவே, இந்த புதிய வருடத்திலே மூன்றாவது நாளிலே இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு சகோதரிகளையும் சகோதரர்களையும் பெரியவர்களையும் சிறியவர்களையும் குழந்தைகளையும் உடைய கரத்திலே ஒப்புக் கொடுக்கிறேன். இவர்கள் இந்த வாழ்க்கையிலே இந்த புதிய வருடத்திலே அவர்கள் கண்களை ஏறெடுத்து பார்த்து அநேக பிரச்சனைகளுக்கும் வியாதிகளுக்கும் நெருக்கடிகளுக்கும் ஒரு தீர்வு காண கர்த்தர் கிருபை செய்வீராக. இதோ உன்னை அதிசயங்களை காணச் செய்வேன், நீ அற்புதங்களை கண்டிடுவாய் என்று சொன்னீரே. அந்த வார்த்தையின்படியாக இவர்கள் யாவரும் உம்மை நோக்கி பார்த்து பிரகாசமடைய கர்த்தர் கிருபை செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். பிரியமானவர்களே, உங்களுக்கு மீண்டுமாய் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்கள் கண்களை ஏறெடுத்து பாருங்கள். நீங்கள் செழிப்புடனும் சந்தோஷத்துடனும் ஆசீர்வாதத்துடனும் தேவனுக்குள்ளாக வாழ்வது மிகுந்த நிச்சயம். May God bless you. Thank you.